السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. من كان يريد الحياة الدنيا وزينتها نوفي إليهم أعمالهم فيها وهم فيها لا يبخسون. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹிற்கு. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வுலகம் எவ்வகையை சார்ந்தது, அந்த உலகத்தில் உள்ள பொருளாதாரம் செல்வங்கள் எப்படி உடையது, அதை விரும்பக்கூடியவர்களுடைய நிலைப்பாடுகள் என்ன என்பதை பற்றி உண்டான சில தகவல்களை அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். மங்கான யுரீதுல் ஹயாத்தத் துன்யா வ ஜீனத்தஹா, எவரேனும் இவ்வுலக வாழ்க்கையையும் அதன் அலங்காரத்தையும் மட்டுமே நாடினால், நுவஃபி இலைஹிம் அஅமாலஹும் ஃபீஹா, அவர்களுடைய செயல்களுக்குரிய பலன்களை இந்த உலகத்திலேயே நாம் என்ன செய்வோம், நிறைவேற்றுவோம். வஹும் ஃபீஹா லா யுப்ஹஸூன், அவற்றில் அவர்கள் குறைவு செய்யப்பட மாட்டார்கள் என்பதாக அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். இதை கொண்டு நோக்கம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கக்கூடிய தருணத்தில், நாம் செய்யக்கூடிய அமல்களுக்கு இந்த உலகத்திலேயே நாம் நன்மையை தேடினால், இந்த உலகத்திலேயே நாம் அதனுடைய அலங்காரத்தையும் வாழ்க்கையையும் தேடினால் அந்த மனிதனுக்கு என்ன செய்யப்படும், இந்த உலகத்திலேயே அதை நிறைவேற்றப்படும், அதில் எந்த ஒரு குறைவும் செய்யப்பட மாட்டாது என்பதாக அல்லாஹு தஆலா குறிப்பிடுகிறான். அப்படின்னா என்ன, நாளை மறுமையில் அவருக்கு எந்த ஒரு பலனுமே இருக்காது, இந்த உலகத்திலேயே எல்லாத்தையும் என்ன செய்வார், அனுபவித்து விடுவார் என்பதை வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக சுட்டி காண்பிக்கின்றார். உலகம், உலக வாழ்வின் மீதான மதிப்பீட்டை நாம் மறு ஆய்வு செய்ய வேண்டும். அப்படி செய்து மறுமை சார்ந்த சில விஷயங்களையும் நாம் அறிய கடமைப்பட்டிருக்கின்றோம். அதற்கு இந்த உலகத்தில் உள்ள சில உதாரணங்களை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய பொன்மொழியின் மூலமாக இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவாங்க.
ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. ஒருமுறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புறநகர் பகுதியான மதீனாவை ஒட்டியுள்ள ஆலியாவின் ஒரு பகுதி வழியாக ஒரு கடை தெருவை என்ன செய்கிறாங்க, அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடந்து செல்றாங்க. அவர்களுக்கு பக்கத்துல மக்களும் என்ன செஞ்சாங்க, இருந்தாங்க. அப்போது அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செத்து கிடந்த காது சிறுத்து போன ஒரு ஆட்டை கடந்து போறாங்க. அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஆட்டின் காதை பிடித்து கொண்டு, உங்களில் யார் இதை ஒரு வெள்ளிக்காசுக்கு பகரமாக வாங்கி கொள்ள விரும்புவார் என்று அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்களை பார்த்து கேட்டாங்க. அதற்கு அந்த மக்கள் சொன்னாங்க, எதற்கு பகரமாகவும் அதை வாங்க நாங்கள் விரும்ப மாட்டோம் யா ரசூலல்லாஹ், அதை வைத்து நாங்கள் என்ன செய்ய போகின்றோம், அதை வைத்து எங்களால் என்ன செய்ய முடியும் என்று அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அந்த மக்கள் கேட்டாங்க. உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்பவும் கேட்டாங்க, இது உங்களுக்குரியதாக இருக்க வேண்டும் என நீங்கள் விரும்புவீர்களா என்றும் என்ன செஞ்சாங்க, கேட்டாங்க. இது இந்த செத்து கிடக்கக்கூடிய இந்த ஆடு உங்களுக்குரியதாக இருக்க வேண்டும் என நீங்கள் விரும்புவீர்களா என்று கேட்ட பொழுது அதற்கும் அந்த மக்கள் என்ன செஞ்சாங்க, அல்லாஹ்வின் மீது ஆணையாக இது உயிரோடு இருந்தாலும் இது குறையுள்ளதாகும் என காது சிறுத்து போய் இருக்கின்றது, அதனால் அவ்வாறு இருக்க இது செத்து போய் இருக்கும்போது எப்படி இதற்கு மதிப்பு இருக்கும் என்று என்ன செஞ்சாங்க, கேட்டாங்க. அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, அவ்வாறாயின் அல்லாஹ்வின் மீது ஆணையாக இந்த செத்த ஆட்டை விட இந்த உலகம் அல்லாஹ்வின் கணிப்பில் உங்களுக்கு அற்பமானது என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஆக இந்த உலகம் என்பது எவ்வளவு அற்பமானது, மறுமை என்பது இன்பகரமானது என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தி காட்டி, இந்த உலகம் என்பது இந்த மதிப்பற்று கிடக்கக்கூடிய இந்த செத்து போன இந்த பிராணியை எப்படி நாம் மதிக்கின்றோமோ அதை போன்றுதான் இந்த உலகம் என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தி காட்டுறாங்க. மற்றொரு ஹதீஸ்ல சொல்லுவாங்க, திர்மிதி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தி, அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு சொல்லுவாங்க, அல்லாஹ்விடம் இந்த உலகம் கொசுவின் இறக்கை அளவிற்கு மதிப்பு இருக்குமேயானால், அல்லாஹ்விடத்துல இந்த உலகம் கொசுவின் இறக்கை அளவிற்கு மதிப்பு இருக்குமேயானால், ஓர் காஃபிருக்கு கூட அல்லாஹ் குடிக்க நீர் வழங்க மாட்டான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்றாங்க, இந்த ஹதீஸில் சொல்லியிருக்கிறாங்க. ஆக இந்த உலகமே நிரந்தரமானது என்று நினைத்து நம்மில் பலரும் எப்படியாவது செல்வத்தை சேர்த்து வாழ வேண்டும் என்று எண்ணுகிற சூழ்நிலைகளை நாம் என்ன செய்கிறோம், அன்றாட நம்ம பார்க்கிறோம். இதற்கான காரணம் இந்த உலகத்தை பற்றிய மதிப்பீடை நாம் புரிந்து கொள்ளாததே காரணம் என்பதை நாம் என்ன செய்கிறோம், வரலாற்று குறிப்பின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். என்ன காரணம்? இவ்வுலகில் நாம் அனுபவிப்பது உண்டு கழித்தது, உடுத்து கிழித்தது, இது மட்டும்தான் நமக்கு நிரந்தரம். மற்ற எதுவும் நாம் மரணித்தால் பின்தொடர்வது கிடையாது. நல்ல அமல் மட்டுமே என்ன செய்யும், நம்மை பின்துயரக்கூடியதாக இருக்கும் என்பதைத்தான் பல ஹதீஸுகளின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். நாம் இந்த உலகத்துல நல்ல சாப்பாடு சாப்பிட்றோம்னா அது உண்டு கழித்தது. அதே போன்று நல்ல ஆடைகளை நாம் அணிகிறோம் என்றால் அந்த ஆடைகள் நாம் என்ன செய்யறோம், உடுத்து கிழிக்கிறோம். இதுதான் நமக்கு நிரந்தரம். மற்ற எவ்வளவுதான் நாம் இந்த உலகத்துல பொருளாதாரத்தை செல்வங்களை சேகரித்தாலும், இந்த உலகத்தினுடைய அலங்காரத்தை நாம் விரும்பினாலும் அது சிறிது காலம் மட்டுமே. ஆனால் மரணத்திற்கு பின் உண்டான அந்த வாழ்க்கைக்கு தேவையானது அந்த மனிதனுடைய அமலும் சாலிஹன் என்று சொல்லக்கூடிய நல்ல அமல்கள் மட்டும்தான் என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தி காட்டி, இந்த உலகத்தினுடைய அலங்காரத்தையோ இந்த உலகத்தையோ நீங்கள் விரும்பிவிட வேண்டாம். ஏனென்றால் உங்களுடைய அமலுக்குண்டான கூலி நாளை மறுமையிலே மகத்தானதாக இருக்கின்றது என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தி காட்டுகின்றார்கள். அத்தகைய மறுமைக்காக வேண்டி வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி வாழும் காலங்களில் இறை பொருத்தத்தை பெற்று நமக்கு கொடுக்கப்பட்ட அருட்கொடைகளுக்கு அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தக்கூடிய நன்றியுள்ள அடியார்களாக இந்த உலகத்திலே வாழ்ந்து மரணிக்கக்கூடிய நல்லதொரு பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.